வணக்கம், கோபி அகைன். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் Black money undisclosed foreign income and assets and imposition of tax act அப்படின்னு ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க ரீசெண்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். ஸோ இந்த சட்டம் எதுக்குன்னா, ஃபாரினில் நம்ம அன்டிஸ்க்ளோஸ்டாக அசட்டை வச்சுருந்து அதுலேருந்து income சம்பாதிச்சா அதை எப்படி tax பண்ணுறது? ஏன்னா லோக்கலில் உள்ள நம்ம இந்தியாவிலேயே உள்ள பிளாக் மணி எல்லாமே டீல் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரொவிஷன்ஸ் incometax ஆக்டில் இருக்குது. அதை எப்படி தடுக்கிறது, அதை எப்படி tax பண்ணுறது, எப்படி பெனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய வருமான வரி சட்டத்திலேயே incometax ஆக்ட்லேயே இருக்குது. பட் ஃபாரினில் income இருந்து ஃபாரினில் அசட் இருக்குது, அதுலேருந்து income சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, அதை டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் இருக்காங்க இந்தியாவில் அப்படின்னா அதை எப்படி tax பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த ஆக்ட். ஸோ இந்த சட்டம் வரதுக்கு முன்னாடி அதோடைய பேக்ரவுண்ட் என்ன, இன்டர்நேஷ்னல் லெவலில் என்ன ஹேப்பனிங்ஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா யூஎஸில் ரெண்டாயிரத்தி பத்துலேயே ஃபாட்கான்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதாவது foreign account tax compliance act அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்துலேயே கொண்டு வராங்க. அவங்க எதுக்காகனா அவங்களுடைய நாட்டில் உள்ள வரி ஏய்ப்பை தடுக்கிறதுக்கு, அதாவது வெளிநாட்டில் சொத்தை வச்சுக்கிட்டு சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, யூஎஸில் tax கட்டாமல் இருப்பாங்க, அதை தடுக்கிறதுக்கு. ஸோ யூஎஸ் வந்து இந்த ஃபாட்காவுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இன்டர் கவர்மெண்டல் அக்ரிமெண்ட்னு சொல்லிட்டு எல்லா கண்ட்ரியோடையும் தனித்தனியாக அக்ரிமெண்ட் போடுறாங்க, ஒவ்வொரு நாட்டோடையும். அதே மாதிரி இந்தியாவோடையும் போட்டிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் பிட்வீன் கவர்மெண்ட் கவர்மெண்ட்ஸ் அவங்க இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிறது, அவங்களுடைய வரி ஏய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரெண்டு கவர்மெண்ட்டுக்குள்ளே ஷேர் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான் ஐஜிஏன்னு சொல்லிட்டு அது இந்தியா சைன் பண்ணியிருக்கு. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து அது எஃபெக்டிவாக இருக்குது. இது ஒரு சைட், that is யூஎஸோட மட்டும். இதை தவிர ஓஇசிடி அப்படின்னு சொல்லிட்டு organisation for economic cooperation and டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு சர்வதேச அமைப்பு, நாடுகளுடைய அமைப்பு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு கன்வென்ஷன் கொண்டு வராங்க, convention on mutual administrative assistance in tax matters அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் கொண்டு வராங்க. அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே, வே பேக் இன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்தியாவும் அதை சைன் பண்ணுறாங்க. அது என்னென்னா நமக்குள்ளே ஒரு நாட்டுக்குள்ளே ஏதாவது tax அட்மினிஸ்ட்ரேஷனில் ஏதாவது அவங்களுக்குள்ள ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால் ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த சட்டம் அந்த கன்வென்ஷன். ஸோ இதுக்கப்புறம் அந்த ஓஇசிடிங்கிற அமைப்பும் ஜி டுவெண்ட்டிங்கிற நாடுகளுடைய அமைப்பும் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்தராக ஒரு ஸ்டெப் அஹெட் ஆட்டோமேட்டிக்காக இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் ஆகணும் கண்ட்ரிக்குள்ளே ரெண்டு எல்லா கண்ட்ரிஸோட அப்படின்னு சொல்லிட்டு காமன் ரிப்போர்ட்டிங் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று கொண்டு வராங்க, சிஆர்எஸ். அது சிஆர்எஸ் ஆன ஆட்டோமேட்டிக் exchange ஆஃப் இன்ஃபர்மேஷன். நாடுகளுக்குள்ளே இன்ஃபர்மேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ஆகும். அதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்தியா கமிட் பண்ணிட்டுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்தியா வந்து ஒரு நூற்றி பதினோரு நாடுகளோட இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டு கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவும் ஒரு எண்பது எண்பத்தி நாலு கண்ட்ரி கிட்ட நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளுடைய இன்ஃபர்மேஷன், நம்மள்ட்ட உள்ள இன்ஃபர்மேஷனை. So this is how that collection of information happens. எல்லா நாடுகள்லேருந்தும் யூஎஸ்லேருந்து அந்த ஐஜிஏங்கிற அக்ரிமெண்ட்லேருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வருது, ப்ளஸ் சிஆர்எஸ்ங்கிறதுல மற்ற நாடுகள்லேருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வருது. இந்தியன்ஸு எங்கெல்லாம் சொத்து வச்சுருக்காங்க, என்னெல்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த சொத்தோடைய விவரங்கள்லாம் எப்படி வருதுன்னா, நம்மளுடைய பேர் என்ன, நம்மளுடைய அட்ரஸ் என்ன, அங்கே பேங்க் அக்கௌண்ட்டாக இருந்தால் பேங்க் என்ன பேங்க், என்ன பிரான்ச், என்ன அக்கௌண்ட் நம்பர், கம்பெனியாக இருந்தால் என்ன கம்பெனி, என்ன ஷேர், அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் என்ன வருது, டிவிடெண்ட் என்ன வருது, இதே மாதிரி எல்லா விஷயமும் அந்த சிஆர்எஸ்ங்கிற காமன் ரிப்போர்ட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸில் நமக்கு வந்துடுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய ஒரு பெரிய மெயின் duty என்னென்னா, நம்ம incometax ஆக்டில் இந்தியாவில் இருந்தால், ரெசிடெண்ட்டாக இருந்தால், அதுவும் ஒரு ஆர்டினரி ரெசிடெண்ட்டாக இருந்தால் எல்லா இன்கமும், அதாவது குளோபல் income, இந்தியாவில் மட்டும் இல்லை எந்த கண்ட்ரியில் நமக்கு income இருந்தாலும் அதை we are suppose to disclose. அந்த இன்கமை காமிக்கணும், காமிச்சு tax கட்டணும். இதுதான் நடைமுறை. incometax ஆக்ட்லேயே குளோபல் income is taxable இந்தியாவில் உள்ளவங்களுக்கு. இது நான் ரெசிடென்ட்டு கிடையாது, வெளிநாட்டிலேயே வாழ்கிறவங்களுக்கு கிடையாது. பட் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லா இன்கமும் காமிக்கணும். நம்முடைய அந்த அன்டிஸ்க்ளோஸ்டு ஃபாரின் income, நம்ம ஏதாவது இன்கமை ஃபாரினில் உள்ள அசட்டோ இல்லை இன் அதுலேருந்து வர இன்கமோ நம்ம incometax ஆக்டில் சொல்லாமல் விட்டுட்டோம்னா இந்த ஆக்ட் மூலமாக நம்மளை நம்ம அட்டாக் பண்ணுவாங்க. இது incometax டிபார்ட்மெண்ட்டே இதை எக்ஸிக்யூட்டிவ் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து இதோடைய இன்கமுக்கு பார்த்தோன்னா செக்ஷன் த்ரீ படி தேர்ட்டி பர்சன்ட் நமக்கு tax. அதுவும் நம்ம என்ன அசட்டை விட்டுருக்கோமோ அந்த அசட்டோட இன்றைக்கி மதிப்பு, அந்த அசட்டை நம்ம ப்ராப்பராக நமக்கு ஃபாரினில் ஒரு அசட் இருக்குது, அந்த அசட்டை நம்ம எப்படி வாங்கினோங்கிறது நம்ம கன்வின்ஸ் பண்ணணும். அதாவது வெளிநாட்டில் உள்ள சொத்து நம்ம எப்படி வாங்கினோம், அங்கே சம்பாதிச்சு வாங்கின வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அதை வித் ஆல் எவிடன்ஸோடு நம்ம கன்வின்ஸ் பண்ணி அவங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டோன்னா அந்த அசட் தப்பிக்கும். ஆர் அந்த அசட்டை நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, எப்படி சம்பாதிச்சோம் எப்படி வாங்கினோம் அப்படிங்கிறதுலாம் சொல்ல முடியலன்னா அதோடைக்கு தேர்ட்டி பர்சன்ட் tax, அதுலேருந்து வர வருமானத்தை சொல்ல விட்டால் அதுக்கும் தேர்ட்டி பர்சன்ட் tax. இது மட்டும் இல்லை, அதோடைய பெனால்ட்டி பார்த்தோன்னா த்ரீ டைம்ஸ் முப்பது percent tax, ninety percent penalty. So இந்த அளவுக்கு நம்மளுடைய incometax ஆக்டில் சொல்ல விட்டுட்டோம்னா இந்த பிளாக் மணி இம்போசிஷன் tax ஆக்டில் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் நமக்கு tax பண்ணுவாங்க. இதை சொல்லாமல் விட்டோன்னா அது வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாமல் இருந்தால் அதுக்கு ஒரு டென் லேக்ஸ் பெனால்ட்டி. ஸோ இதை தவிர நமக்கு income income வந்து ஃபாரினில் அசட் இருக்குது, இன்கமும் இருக்குது, அதை வந்து நம்ம income கூட சேர்த்துட்றோம், incometax ஆக்டில் சேர்த்துட்றோம். பட் ஸ்டில் அந்த incometax ஃபார்மில் நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு incometax ஃபார்மில் பார்த்தோன்னா ஃபாரின் அசட்ஸ் எஃப்ஏன்னு ஒரு ஷெடியூல் இருக்குது. அதே மாதிரி foreign F S I, foreign income source income சொல்லிட்டு ஒரு ஷெடியூல் இருக்குது. ஃபாரின் உள்ள அசட் பூரா அந்த எஃப்ஏங்கிற ஷெடியூலில் எல்லா complete details of the assets நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அப்படி டிஸ்க்ளோஸ் பண்ண விட்டால் கூட அதுக்கும் ஒரு பெனால்ட்டி வச்சுருக்காங்க டென் லேக்ஸ். ஸோ இது வந்து ஃபாரினில் அசட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்தியாவில் இன்கமே இல்லைன்னா கூட, நம்மளுடைய டேக்ஸபிள் income இல்லை, நமக்கு இந்தியாவில் பெரிய வருமானம் இல்லை அப்படின்னு நினச்சா கூட ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியே ஆகணும் ஃபாரினில் அசட் இருந்தால். ஏன்னா income பற்றி இல்லை, டிஸ்க்ளோஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். income இல்லாதவங்க, tax அளவுக்கு income இல்லாதவங்க கூட இந்த ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும் அவசியமாக. இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா இந்த வருஷம் கவர்மெண்ட்டே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பேக். ஃபாரினில் உள்ள அசட்டை டிஸ்க்ளோஸ் பண்ண விட்டுட்டிங்கன்னா அது திருப்பி நீங்கள் ரிவைஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரிட்டர்னை திருப்பி ரிவைஸ் பண்ணி ஃபைல் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட நம்மளோட income ஏதாவது நம்ம கரெக்ஷனை சரி பண்ணுறதுன்னு ஒரு டைம் இருக்குது, அதை சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு they are viewing seriously இந்த அசட்ஸ். ஸோ இது வரைக்கும் நம்ம அந்த incometax ஃபைல் பண்ணவங்க கூட ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. வேறு எவர் நமக்கு ஃபாரினில் அசட் இருந்தாலோ, income அதாவது பேங்க் அக்கௌண்ட் பே ஷேர்ஸோ இருந்தாலோ அதெல்லாமே ப்ராப்பராக நம்ம சொல்லியிருக்கோமா, சொல்லலைன்னா ஒரு ரிவைஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணி நம்ம அந்த பெனால்ட்டி பத்து லட்ச ரூபா பெனால்ட்டிங்கிறத அவாய்ட் பண்ணலாம். இது அவசியமாக நம்ம December thirty first is the deadline. ஒரு ஒன் மோர் சான்ஸ் நமக்கு விட்டவங்களுக்கு அவசியமாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணி கம்ப்ளை பண்ணி சேஃபாக இருங்க. Thank you.